3 வருஷம் ஆகுது என் புள்ள விட்டு என்னை போய். என் புள்ள வந்து கூட என்னை எட்டி பார்க்க மாட்டேன், ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்டேன். காலம் இப்படியே போகுது.
ஏம்மா ஃபீல் பண்ணுற? உனக்குன்னு சொந்தம்னு சொல்லிதுக்கு ஆளுக்குறாங்கம்மா, எனக்கு தான் யாருமே இல்லைம்மா. நாளைக்கு நான் செத்தாலும் அனாதை பணமாக தான் போகணும். என் நிலமை உங்களுக்கு இல்லைம்மா, அதை நினச்சி சந்தோஷப்படுங்கம்மா.
மல்லிகா, நாளைக்கு உன் புள்ள வந்து ஆசையாக ரெண்டு வார்த்தை பேசிச்சின்னா உனக்கு இருக்கிற கவலையெல்லாம் தீந்துரும். கவலையே படாதம்மா.
சரிம்மா.
மல்லிகா, லக்ஷ்மி, மணி 10 ஆயிடுச்சு, போய் படுக்கலாமா?
சரிம்மா, படுக்கலாம்மா.
சரிம்மா.
வாங்க உக்காருங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க? யாரையா சேர்க்கணுங்களா, இல்லை வேற ஏதாவது விஷயமா வந்திருக்கீங்களா?
லக்ஷ்மி அம்மாவை பார்க்கணும்.
நீங்கள் யாரு? ஏன் அவங்கள பார்க்கணும்?
நான் அவங்களுக்கு நெருங்கின சொந்தம், அவங்கள பார்க்கணும்.
நெருங்கின சொந்தமா? அவங்க இங்கே சேர்ந்து 5 வருஷம் ஆகுது. இந்த 5 வருஷத்தில் அவங்கள பார்க்க ஒருத்தவங்க கூட வந்து பார்த்ததில்ல. நீங்கள் பார்க்க போகிறேன்னு சொல்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போய் பாருங்கள். இங்கேருந்து 3வது வீட்டில் இருப்பாங்க, போய் பாருங்கள்.
சரி சாய், நீங்கள் இங்கேயே இருங்க, நான் வந்துடுறேன்.
அம்மா, எப்படிம்மா இருக்கீங்க? உங்களை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுமா?
நீ யாருமா?
நீங்க ஏம்மா இங்க இருக்கீங்க? வாங்கம்மா, நம்ம வீட்டுக்கு போலாம். இங்கெல்லாம் எதுக்குமா இருக்கீங்க? நீங்க வீட்டுல ராணியா இருக்க வேண்டியங்கம்மா, நீங்க ஏம்மா இங்க இருக்கீங்க? வாங்கம்மா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
நீ யாருமா? நீ என்ன வந்து அம்மான்னு சொல்லி கூப்பிடுற?
என்ன தெரியலையாம்மா? நான் தான் உங்க பொண்ணு காயத்ரிமா. பாருங்கம்மா,
உங்கள் பேரை நான் பச்சை குத்தி வச்சிருக்கேன்.
இதே மாதிரி நீங்களும் பச்சை குத்தி வச்சிருக்கீங்க பாருங்க.
அப்ப என் பொண்ணு நீ?
ஆமாம்மா, நான் தாம்மா உங்க பொண்ணு.
ஐயோ பொம்மளே.
நான் தான் உங்க பொண்ணு. நான் தான் உங்க பொண்ணுமா.
அம்மா, 20 வருஷத்துக்கு முன்னாடி சுனாமி வந்ததுமா, என் உலகத்தை சேர்த்துட்டாங்கம்மா. எனக்கு தெரியாதும்மா என் பொண்ணுன்னுட்டு.
நான் தாம்மா உங்க பொண்ணு. நான் தான் உங்க பொண்ணுமா.
சரிம்மா.
தயவு செய்து வாங்கம்மா, இங்க இருக்காதீங்க, நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்கம்மா.